Sri Balasubramaniar அருளால் Amman Arul டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெற்ற பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெற பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாசம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி பொறுத்த வகையில காலபுருஷனின் எட்டாவது இடம் விருச்சிக ராசி, எட்டாவது ராசி விருச்சிக ராசி. இவங்களை பொறுத்த வகையில எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமா செய்யறதுல ரொம்ப திறமை படைச்சவங்க, ஆழ்நிலை சிந்தனை, அதே நேரத்துல பல்வேறு விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மகிட்ட உண்டு. ஆமா, அது மட்டும் இல்லாம எந்த ஒரு முடிவையும் பார்த்தீங்கன்னாக்க விளக்கி சொல்றது, அதை பத்தி விரிவா பேசுறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயமெல்லாம் இவங்களுக்கு உண்டு. ஆமா, வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமைகள் அனைத்துமே இவங்கள்ட்ட உண்டு. எப்படி காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி உயர் பதவிகள் இருக்கு இல்லையா, மற்றவர்களை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி சிந்தனை, ஆழ்நிலை ஆராய்ச்சி சிந்தனை, நுட்பமான சிந்தனை, நுட்பமான அறிவு இதெல்லாம் வந்து உண்டு. இருந்தாலும் இந்த விருச்சி விருச்சிக ராசிக்கு இப்ப எப்படி இருக்க போகுது இந்த ஆடி மாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் ஏழாம் இடத்துல குரு பகவானோட சேர்ந்து காலபுருஷனின் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இப்ப இது எப்பேற்பட்ட விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இரண்டு குடையனோட சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கூட்டு தொழில்கள், வேலை பார்க்கிற இடங்கள் இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்ப இது ஒரு நல்ல காலகட்டம் தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி ஏழாம் இடத்துல குருவோட சேர்ந்து ராசியை பார்க்கிறார். அப்ப உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மன ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சிந்தனை தெளிவு இருக்கும், எடுத்த காரியத்துல ஜெயிக்கலாம், வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் இருக்குது. ஆமா, உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்துக்கன்னா போட்டி கூட்டு தொழில்கள், கூட்டணியா ஒரு தொழில் செய்யறேன், வெற்றி பெறுமா பெறாதானா பெறும். அடுத்து மனைவி வழியில வருமானம், உங்களோட மனைவி சார்ந்த வழியில வருமானம், கணவர் சார்ந்த வழியில திடீர் பொருள் வரவு, இதெல்லாம் வந்து உண்டு. ஓகேங்களா? குருமங்கள யோகம், ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்துறது அப்படிங்கிற விஷயம்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லணும். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில போட்டி தொழில்கள், தொழில் போட்டி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சமாளிச்சு மீட் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுது. அதாவது கோச்சார பலன்ல ஏற்பட்டிருக்கு. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது? ஆமா, நண்பர்கள் கூட்டாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒற்றுமையா இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இளைய சகோதர உறவுகள் பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டிருக்குது. பொருள் பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப தட்டுப்பாடு, சிரமம் ஏற்பட்டுச்சு இல்லையா, அது இந்த காலகட்டத்துல பூர்த்தி அடையும், நிறைவடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அடுத்து பார்த்தோம்னாக்க உங்களுக்கு பத்துக்குடையவன் ஒன்பதுல, எட்டுக்குடையவன் ஒன்பதுல, ஏழுக்குடையவன் ஒன்பதுல இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல ஏழுக்குடையவன் இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னாக்க பயணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மேற்படிப்புக்காக வெளியூர் மாணவர்கள் போறது, வேலைக்காக போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. அடுத்து கூட்டு தொழில்கள்ல பார்த்தீங்கன்னாக்க வழிகாட்டுதல் ஏற்படும், நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. அதே போல உங்களுடைய அப்பா சார்ந்த உறவுகள்ல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம கோவில் சார்ந்த விஷயத்துல நீண்ட நாளா ஏதேனும் செய்யணும்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பெல்லாம் இருக்குது. அப்ப பயணங்கள் வெற்றி பெறும், பாக்கியம், உழைப்பில்லா வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. என்ன வேற என்ன விஷயங்கள் சரியா இல்லை அப்படின்னா, நான்காம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு கொஞ்சம் தடையை ஏற்படுத்துது. சுகஸ்தானம் கொஞ்சம் கெடுது. அது மட்டும் இல்லாம வண்டி வாகன செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குது. இப்படிப்பட்ட விஷயங்கள் உண்டு. அடுத்து ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. குழந்தைகளுக்கான செலவு, மருத்துவமனை செலவு, ஆமா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது. மற்றபடி கல்வி செலவு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ஏற்படும். பதினோராம் இடத்துக்கு ஏது ஞானம் வழங்கக்கூடிய இடம். அப்ப இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம். இதுவரையும் சேமிப்பு இல்லைன்னாலும் ஆரம்பிக்கலாம். சேமிக்கிற அளவுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக விருச்சிக ராசிக்கு இருக்குது. அவங்கவுங்க ஜெயசாதகத்துல என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம் எப்படி இருக்கும், என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்றார் போல நம்ம கோச்சார பலன்களை ஒப்பிட்டு இந்தந்த காலகட்டத்துல இது இது சார்ந்த விஷயத்துல முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறத தீர்வு பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, விசாகம், அனுசம், கேட்டை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்குது. விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, விசாக நட்சத்திரத்தை பொறுத்தவரையில கூட்டுத் தொழில் வெற்றியடையும், தேவையான பொருளாதாரம் கிடைக்கும், இளைய சகோதர உறவுகள் உதவி செய்வாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்க அனுச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, வண்டி வாகன செலவுகள் அதிகரிக்கும். புது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபர்ல வாங்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பழைய வீடு இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னா சரி செய்யலாம். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பயணத்தால் லாபம் உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்து சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட கோவில் காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடலாம். ஆன்மீக பயணங்கள் போறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போயிட்டு வரலாம். இந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. பொதுவாகவே இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வகையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய, சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு குரு பார்வையோட சிறப்பான பலன்களே கிரக அமைப்புகளும் இப்போ கொடுத்துருக்கு. அந்த வகையில இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். வாழ்த்துக்கள் விருச்சிக ராசி அன்பர்களே.